வணக்கம், welcome back to Deepi Sri channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நம்ம வீட்டில் இருக்க மளிகை பொருட்கள்ல வண்டு வராம இருக்கிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஆஹ் இந்த உருளைக்கிழங்கு, பூண்டு அதெல்லாம் வந்து முளைச்சி சொத்தையாகி வீணா போகாம எப்படி பாத்துக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். நம்மளோட சேனல்ல already part one, part two videos போட்டிருக்கோம். அதோட லிங்க்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் மேலே ஐ பட்டன்லையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன டிப்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா, உருளைக்கிழங்குலாம் இருக்கும். அது வாங்கிட்டு வந்து கொஞ்ச நாள் வச்சோம் அப்படின்னாலே மேல ஃபுல்லா முளைச்சி வேஸ்டா போயிடும். அந்த மாதிரி முளைக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னா, நம்ம உருளைக்கிழங்கு வைப்போம் பாத்தீங்களா, அந்த ட்ரேக்கு நடுவுல ஒரே ஒரு ஆப்பிள் வச்சோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு முளைச்சி வராம இருக்கும். ரொம்ப நாள் வரைக்கும் நீங்க வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். நமக்கு ஆஹ் இந்த நார்மல் உருளைக்கிழங்கோட செம்மண் உருளைக்கிழங்கு சீக்கிரமே முளைச்சி வந்துடும். ஆனா உங்களுக்கு டேஸ்ட் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா செம்மண் உருளைக்கிழங்கு தான் ரொம்பவே நல்லா இருக்கும். ஆஹ் அதுவே வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிஸ்கட்ஸ்லாம் வாங்கி ஆஹ் நம்ம கவர்ல இருந்து எடுத்துட்டு மீதி இருக்கிறத ஏதாவது ஒரு டப்பால ஸ்டோர் பண்ணி வைப்போம். அப்ப நமக்கு வந்து பிஸ்கெட்ஸ் நமுந்து போயிடும். அந்த மாதிரி நமுக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னா, நம்ம எந்த டப்பால ஸ்டோர் பண்ண போறோமோ அதுக்கு கீழே வந்து இந்த மாதிரி பாலித்தீன் கவர்ஸை போட்டுட்டு அதுக்கு மேல பிஸ்கெட் அடுக்கி வச்சு ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து பிஸ்கெட் அவ்வளோ சீக்கிரம் நமுந்து போகாம இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கற்பூரம் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து வாங்கி நம்ம டப்பால வச்சு ஒரு ஒரு வாட்டியும் ஓப்பன் பண்ணி மறுபடியும் க்ளோஸ் பண்ணும்போது காத்துல வந்து கற்பூரம் கரைஞ்சிரும். அந்த மாதிரி கரையாம இருக்கிறதுக்காக என்ன பண்ணலாம்னா, அது கூட கொஞ்சமா மிளகு சேர்த்து வச்சிங்க அப்படின்னா கற்பூரம் வந்து ஈஸியா காத்துல கரையாம ரொம்ப நாள் வரைக்கும் நல்லா இருக்கும். நீங்க வந்து அந்த பில்ல கற்பூரமே வாங்கிக்கோங்க. குட்டி குட்டியா இருக்க அந்த ஸ்கொயர் ஸ்கொயரா இருக்க கற்பூரம் வாங்க வேண்டாம், அது நிறைய கரைப்படியும். அதனால அந்த கற்பூரம் வாங்குறத தவிர்த்துட்டு ஒரு நல்லா பெரிய பெரியதா வரும் பாருங்க, அந்த மாதிரி கற்பூரம் வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம பூண்டு வாங்கி வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து பூண்டு பற்கள்லாம் வந்து சொத்தையான மாதிரி ஆயிடும். அந்த மாதிரி சொத்தையாகாம தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னா, முழு பூண்டா வைக்காம ஒரு ஒரு பல்லா தனித்தனியா பிரிச்சு வச்சா நமக்கு அவ்வளவு சீக்கிரம் சொத்தையாகாது. அது மட்டும் இல்லாம ஒரு சின்ன துணியில கொஞ்சமா கேழ்வரகு சேர்த்து ஒரு குட்டி முடிச்சு மாதிரி கட்டி நீங்க வந்து பூண்டு வைக்கிற அந்த ட்ரேல போட்டு வைக்கலாம். இல்லைன்னா வந்து அப்படியே கூட கேழ்வரகை வந்து பூண்டு மேல கொஞ்சமா தூவி வச்சீங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் சொத்தையாகாது.
நெக்ஸ்ட் வந்து கோதுமை மாவு வந்து அரைச்சிட்டு கொஞ்ச நாள் வைக்கும் போது அதுல வண்டு வந்துடும். அந்த கோதுமை மாவு அந்த மாதிரி வண்டுலாம் வராம இருக்கிறதுக்காக என்ன பண்ணலாம்னா, வேப்பிலையை வந்து பறிச்சு நிழல்ல உலர்த்திட்டு அது நல்லா உலர்ந்ததுக்கு அப்புறமா ஒரு சின்ன ஆஹ் வெள்ளை கலர் துணியில கொஞ்சமா வேப்பிலையும் அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து ஒரு சின்ன முடிச்சு மாதிரி கட்டி நம்ம கோதுமை மாவு வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அந்த டப்பால சேர்த்து வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கோதுமை மாவுல வண்டு பிடிக்காது. நெக்ஸ்ட் வந்து கோதுமை மாவு வந்து சப்பாத்தி செய்யறதுக்கு ரெடி பண்ணிட்டு, சப்பாத்தியோ பூரி செய்யறதுக்கோ ரெடி பண்ணிட்டு மாவு வந்து மீதி ஆயிடுச்சு, நம்ம ஃப்ரிட்ஜ்ல வந்து டப்பா கூட சேர்த்து டப்பால போட்டு வைக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் டேவோ இல்லைன்னா வந்து நைட்டோ எடுத்தீங்கன்னா மேலெல்லாம் ட்ரை ஆன மாதிரி ஆயிடும். அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸை தவிர்க்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா, அதுல மேல கொஞ்சமா எண்ணெய் எண்ணெய் வந்து அப்ளை பண்ணி வச்சோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து மேல வந்து ட்ரை ஆகாது. ஆஹ் நீங்க வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாலுமே டப்பால போட்டு எப்படி வச்சோமோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும். மேல காஞ்சி போறது அந்த மாதிரி பிரச்சனை இருக்காது. அரிசி வந்து நம்ம ஒரு கே ஒரு பேக்கா அந்த மாதிரி வாங்கி வைக்கும் போது அதுல வந்து வண்டு நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரி பிரச்சனையை தவிர்க்கிறதுக்கு நம்ம அரிசியில வேப்பிலையை வந்து உலர்த்தி நிழல் ஆஹ் பறிச்சு நிழல்ல உலர்த்தி அதை வந்து அரிசியோட சேர்த்து வைக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வேப்பிலை கிடைக்கல அப்படின்னா பிரியாணி இலைய கூட நீங்க வந்து அரிசியில கலந்து வச்சீங்க அப்படின்னா வண்டு வராம இருக்கும். ஆஹ் வேப்பிலையும் கிடைக்கல பிரியாணி இலையும் கிடைக்கல அப்படின்னா நீங்க வந்து நம்ம வீட்டுல இருக்கும் பாத்தீங்களா காஞ்ச மிளகா, வர மிளகான்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அதை கூட நீங்க வந்து அரிசியில கலந்து வச்சுக்கலாம். வச்சீங்கனாலும் உங்களுக்கு வண்டு வராம இருக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டுல இந்த கல்லுப்பு வந்து மழை காலத்துல ஆஹ் ஒரு மாதிரி நீர்த்து போயிட்டு நல்லா இருக்காது. அந்த மாதிரி டைம்ல கல்லுப்பு வைக்கிற ஜாடியில அடியில கொஞ்சமா கார்ன்ஃபிளவர் மாவு சேர்த்து வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உப்பு அந்த மாதிரி நீர்த்து போற பிரச்சனை அதெல்லாம் இல்லாம ரொம்ப நாள் வரைக்கும் உங்களால வந்து உப்பை ஸ்டோர் பண்ணி ஃப்ரெஷ்ஷாவே யூஸ் பண்ணிக்க முடியும். அவ்வளவுதாங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.